விசாரணை நடந்துகிட்டு இருக்குது கொடுத்துட்டு இருக்காங்க கோர்ட் முடிவு பண்ணட்டும் காவல்துறை முடிவு பண்ணட்டும் கோர்ட் வந்து இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்ற பட்சத்துல அந்த தவறு நாங்க ஏத்துக்கிட்டு அதுல மாற்றம் கொண்டு வரதுக்கு தயார்ன்னு சொல்லி எங்க எம்டி பேட்டி கொடுத்துட்டு உள்ள போயிருக்காரு அதுக்கு இடையில யூடியூப்ல போட்டோம் பேஸ்புக்ல போட்டு எதுக்கு அவதூறு செய்யணும் இந்த அவதூறு செய்யற ஒரு மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல வணக்கம் நாங்க மைவித்திரி நிறுவனத்துக்கு ஆதரவாக வந்து இங்க புகார் கொடுக்க வந்திருக்கிறோம் கடந்த ஒரு வருஷமாக எங்க வந்து தொடர்ந்து புகார்கள் கொடுத்துட்டு வர அடிப்படையில் இங்க கோவை காவல்துறை வந்து சுமோட்டோவா இந்த கேஸ எடுத்து நடத்திட்டு இருக்காங்க அதுல எந்த தவறும் அங்க சொல்லல இதுக்கு எங்க கம்பெனி நிர்வாகம் எல்லாத்துலயும் ஒத்துழைப்பு கொடுத்து எங்க எம்டி சார் எல்லா இடத்துலயும் இதுக்கான ஆதாரங்களை கொடுத்துட்டு வந்துட்டு இந்த சூழல்ல இந்த அசோக் அப்படிங்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவரே தொடர்ந்து யூடியூப்ல எதிராக பேசிட்டு இருக்காரு அவரை வந்து நாங்க தவறு சொல்லல அவர் ஒரு மக்கள் சார்ந்த ஒரு கட்சியில இருக்கிறாரு இந்த விஷயத்த மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டாரு அதை நாங்க தவறு சொல்லல பட் கொடுத்துட்டாரு கேஸ் இப்ப கேஸ் விசாரணையில இருந்துட்டு இருக்கு ஆனா அவரு வந்து ஏதோ காவல்துறையோட ஆள் மாறியும் இந்த நீதித்துறையில ஒருத்தராகவும் பேட்டித்துட்டு இருக்காரு இதுதான் நடக்கும் இதுதான் அடுத்து நடக்க போதுன்னு சொல்லிட்டு மக்களுடைய மனநிலையை கருத்தில் எடுத்துக்காம ஒவ்வொரு தடவையும் இந்த கம்பெனியை மூடிடுவாங்க இனி உங்களுக்கு வருமானம் வராது ஆல்ரெடி அதிகமா சேர்த்து வச்சிருக்கிற வருமானம் யாரும் சம்பாரிச்சிங்களோ அவங்க பறிமுதல் பண்ண சொல்லிட்டு இந்த கம்பெனி எம்டி மேல தொடர்ந்து தொடர்ந்து அவதூறுகளை பரப்புறது இல்லாம அவர் மேல வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு இதுல வருமானம் சம்பாதிச்சிட்டு இருக்கிறவங்க மேலையும் குற்றச்சாட்டு வைக்கிறாரு கம்பெனி கம்பெனி மேல புகார் கொடுக்க சொல்லி மிரட்டுறாரு இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவர் மேல காவல்துறையோ அரசோ எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிறது இல்ல அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் சொல்லியும் அது இல்ல எங்க கம்பெனி நிர்வாகம் எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கிற பட்சத்துல சீக்கிரமா இந்த விசாரணை முடிச்சு எங்க எம்டி சார விடுதலை செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு நாங்க புகார் கொடுக்க வந்திருக்கிறோம் தவறுன்னு சொல்லவே இல்ல சார் கடந்த ஒன் இயரா அங்க என்னென்ன கேக்குறாங்களோ அதுக்கு தேவையான எல்லா எவிடென்ஸையும் சார் கொடுத்துட்டு இருக்காரு இஓ டபிள்யூல இருந்து என்னென்ன என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன தேவைப்படுதோ எல்லாத்தையும் அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு கடந்த ஒரு வருஷமா போயிட்டு இருக்காரு என்ன பிரச்சனை கோர்ட் அதாவது தவறு சொல்லியாச்சு விசாரணை நடந்துகிட்டு இருக்குது கொடுத்துட்டு இருக்காங்க கோர்ட் முடிவு பண்ணட்டும் காவல்துறை முடிவு பண்ணிட்டோம் கோர்ட் வந்து இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்ற பட்சத்துல அந்த தவறு நாங்க ஏத்துக்கிட்டு அதுல மாற்றம் கொண்டு வரதுக்கு தயார்னு சொல்லி எங்க எம்டி பேட்டி கொடுத்துட்டு உள்ள போயிருக்காரு அதுக்கு இடையில யூடியூப்ல போட்டோம் பேஸ்புக்ல போட்டு எதுக்கு அவதூறு செய்யணும் இந்த அவதூறு செய்யற ஒரு மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல யார் அவர் எது போலீஸ் ஆளா இல்ல கவர்மெண்டோட பிரச்சனா இல்ல நீதித்துறையோட பிரச்சனா யார் அவர் யார் பறிமுல் செய்யிருக்கு சொத்துக்களை பறிமுல் செய்யணும்னு சொல்றதுக்கு அவர் யாருங்க அவர் என்ன பொசிஷன்ல இருக்காரு தான் நாங்க கேக்குறோம் சார் அதாவது வந்து பிப்ரவரி மாசம் அமௌண்ட் மார்ச்ல வந்தது சார் மார்ச்ல இருந்து கேஒசி அப்டேட்டுக்காகவும் தேர்தல் விதிமுறையின் காரணமாகவும் அது நிறுத்தி வைக்கப்பட்டது கரெக்டா ஜூன் நாலு அந்த இன்னைக்கு ரிசல்ட் வர கோர்ட் எங்க கேஸ் வந்து ஹை கோர்ட்ல பெட்டிஷன் ஆகுது அப்ப எப்படி அமௌண்ட் தர முடியும் அந்த பணம் கொடுக்கறவரு உள்ள இருக்காரு இல்லைங்களா எப்படி பணம் தர முடியும் விசாரணைக்கு எல்லா இடத்துலயும் கட்டுப்பட்டு நிக்கிறாரு அப்ப அந்த விசாரணை உடனடியா முடிச்சு மக்களுக்கு ஒரு

என்ன சார் வேணும் அந்த ஜிஎஸ்டியோட எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த ஃபுட்டு எங்க அந்த சப்ளிமெண்ட் எங்க தயாராகி வந்ததுங்கிறது எல்லாத்தையும் கொடுத்துருக்குறோம் நாங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பது ஸ்டோர் தமிழ்நாடு முழுக்க ஒர்க் ஆயிட்டு இருக்கு ரன் பண்ணிட்டு இருக்கோம் அந்த அந்த ஸ்டோர்ல என்னென்ன பொருள் இருக்குதுங்கிறத நாங்க விசிபிளா வச்சிருக்கோம் எல்லா ஸ்டோர்லயும் வந்து நாங்க வச்சு காட்டிட்டு இருக்கிறோம் அதை வித்துட்டு இருக்கோம் அதை வாங்கி சாப்பிட்டவங்களுடைய ரிவியூ தான் எங்களோட ஏடா வந்துட்டு இருக்குது எந்த பிரச்சனையும் இல்லையே சார் அது மட்டும் இல்ல சார் இது வந்து எம்எல்எம் ஸ்கீம் சொல்றாங்க கண்டிப்பா இது எம்எல்எம் கிடையாது இது ஒரு விளம்பரத்துவையும் துறை இணைஞ்ச ஒரு ஸ்கீம் கிட்டத்தட்ட ஒரு கோடி கஸ்டமர் உள்ள வந்துட்டாங்கன்னா இன்னைக்கு கார்பரேட்டு தேவை கஸ்டமர்ஸ் தானே இந்த கஸ்டமர்ஸ் உள்ள வந்துட்டாங்கன்னா இந்த பிசினஸ் வேற லெவலில் போக போகுது இன்னைக்கு முதலீடுகள் இருக்குறேன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போது அரசு பட் இங்க தேசிய முதலாளியா அவர் நிக்கிறாரு ஏன் கார்பரேட்டோ அரசாங்கம் இவருக்கு வந்து எதிராக நிக்கிறாங்க எங்களோட கேள்வி உள்நாட்டு சந்தையில தேசிய முதலாளிகளை ஆதரிக்க வேண்டிய அரசு வேடிக்கை வெளியிலிருந்து இவ்வளவு மக்கள் இருக்காங்க எழுபத்தி அஞ்சு லட்சம் சீக்கிரமா இந்த விசாரணையை முடிச்சுட்டு நடத்தினா நடத்து இல்ல ஆர்டர் போடலாமே இன்னைக்கு சிஎம்க்கும் சரி ஈக்கும் சரி நிறைய பெடிஷன் போயிட்டே இருக்கு அப்ப அரசு இதுல துரிதமா செயல்பட்டு விரைவா நடவடிக்கை எடுக்கணுங்கிறத எங்களோட கோரிக்கை